வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து 34 கட்சிகள் ஒப்பந்தம். எதிர்காலத்தை கட்டியெழுப்ப அணிதிரளுமாறும் அழைப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ஆதரவான பெரமுன உறுப்பினர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை. கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்படும் என அறிவிப்பு. மல்லாவியில் கொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு நீதி கோரி போராட்டம். தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. குர்ஸ்க் பிராந்தியம் மீதான உக்ரைனின் படை நடவடிக்கை நேட்டோ மற்றும் மேற்குலக நாடுகளின் பங்கு பெற்றலுடன் முன்னெடுக்கப்படுவதாக ரஷ்யா குற்றச்சாட்டு. கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். குற்றவாளிக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவித்து 34 கட்சிகள் இயலும் ஸ்ரீலங்கா என்ற உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான குமார் வெல்கம மற்றும் AHM Fowzie ஆகியோர் ஆதரவளித்துள்ளனர். இவர்கள் இருவரும் இலங்கையால் முடியும் என்ற புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் கையொப்பமிட்டுள்ளனர். அனைவரையும் ஒன்றிணைந்து நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை கட்டியெழுப்பவே இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
பத்தரமுல்ல வோட்சேச் நட்சத்திர விடுதியில் இன்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக 34 அரசியல் கட்சிகள் இணைந்து இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில் கையெழுத்திட்டன. மகா சங்கத்தினரும் செத்பிரித் பாராயணம் செய்து ஆசீர்வாதம் வழங்கியதுடன் ஏனைய சர்வமத குருமார்களும் சமய வழிபாடுகளை மேற்கொண்டு ஆசி வழங்கினர். மக்கள் ஐக்கிய முன்னணி கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, புதிய கூட்டமைப்பு, இளமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் கட்சி, பொதுமக்கள் ஐக்கிய முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி, tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, தேசிய காங்கிரஸ் உள்ளிட்ட 34 கட்சிகள் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஏனைய வேட்பாளர்கள் நாட்டை ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர் என்று கூறி தனக்கு வாக்களிக்குமாறு கோருகின்ற அதேவேளை இந்த ஜனாதிபதி தேர்தலில் அரசியல்வாதிகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாது மக்கள் தங்களின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். அன்று நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய அனுமதித்திருந்தால் இன்று ஜனாதிபதி தேர்தலை நடத்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது என தெரிவித்து ஜனாதிபதி நாட்டின் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதாக தெரிவித்துள்ளார். இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கை அரசியல் கட்சியொன்றை உருவாக்குவதற்காக மாத்திரமன்றி அனைவரையும் ஒன்றிணைத்து மக்கள் மற்றும் நாட்டின் எதிர்காலத்தை கட்டியெழுப்பவே எட்டப்பட்டது என கூறியுள்ளார். முடியாது என்று ஓடிப்போகாமல் முடியும் என்று நிற்கக்கூடியவர்களே இந்த உடன்பாட்டில் இணைந்துள்ளனர் என்றும் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் கட்டமைப்பு சீர்குலைந்து நாடு மிகவும் கடினமான சூழ்நிலையை எதிர்கொண்ட போது சில அரசியல் தலைவர்கள் ஓடிவிட்டனர் எனவும் தெரிவித்தார். எனவே நாட்டின் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது எனவும் தெரிவித்தார். எனவே இயலும் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் சிறந்த இலங்கையை உருவாக்க முன்னோக்கி செல்ல தம்முடன் இணையுமாறும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார்.
சமையல் எரிவாயு வரிசையை முடிவுக்கு கொண்டு வந்த ரணில் விக்ரமசிங்கவிற்கு சமையல் எரிவாயு கொள்கலன் உருளை சின்னமாக கிடைத்திருப்பது இறைவனின் ஆசீர்வாதம் என தேசிய ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தை மீள நினைவூட்டி மக்களை உளவியல் ரீதியாக தன் பக்கம் ஈர்க்கும் தந்திரோபாய முயற்சியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த சின்னத்தை தெரிவு செய்திருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்ற நிலையில் மக்களின் இதயத்தை தொடக்கூடிய இந்த சின்னம் நிச்சயமாக ரணிலை வெற்றி பெறச் செய்யும் என ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
අද මුළු රටටම වැදගත්ම දිනයක්. ඒ වගේම ඓතිහාසික දිනයක්. අපේ ජනාධිපතිතුමා
நாட்டு மக்கள் சமையல் எரிவாயுவிற்காக வரிசையில் இருந்த சந்தர்ப்பத்திலே ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று எரிவாயு பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக் கொடுத்தார். ரணில் விக்ரமசிங்கவின் இந்த மகத்தான பணிக்கு இறைவனின் ஆசீர்வாதமாகவே அவருக்கு சமையல் எரிவாயு கொள்கலன் உருளை தேர்தல் சின்னமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சமையல் எரிவாயு வரிசையின் நினைவுகளுடன் எரிவாயு கொள்கலன் உருளை சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. மக்களுக்கு சமையல் எரிவாயு எந்தளவு முக்கியமோ அதே போன்று இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு ரணில் விக்ரமசிங்க முக்கியம். ரணில் இல்லை என்றால் சமையல் எரிவாயு இல்லை. அந்த அளவிற்கு சமையல் எரிவாயு மக்களின் இதயத்தில் இடம் பிடித்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. எனவே ரணில் விக்ரமசிங்க குறுகிய காலத்தில் எவ்வாறு சமையல் எரிவாயு பிரச்சனை உள்ளிட்ட ஏனைய வரிசை யுகத்திற்கு தீர்வு கண்டாரோ அதே போன்று மக்கள் தற்போது எதிர்கொண்டு வரும் பொருளாதார சுமைக்கும் தீர்வு காணுவார். அதற்கான வேலை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. ஒரு சில வேலை திட்டங்கள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதன் பயனாகவே அஸ்வெசும போன்ற நிவாரண திட்டங்களை வழங்கி வருகிறோம். ரணில் விக்ரமசிங்க நாட்டை முன்னேற்ற முடியும் என்பதை மக்கள் தேர்தலில் காட்டுவார்கள்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயமாக களமிறங்கியுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ள மஹிந்த தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான கடிதங்கள் விரைவில் குறித்த உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பொதுஜன பெரமுன கட்சியின் அதிகளவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கட்சியின் அரசியல் குழுவிற்கு கடந்த சில வாரங்களாக பாரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்துமாறு கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியிலேயே கட்சியின் தீர்மானங்களை எதிர்க்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பான கடிதங்கள் உடனடியாக அனுப்பி வைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் பின்னர் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மல்லாவியில் கொலை செய்யப்பட்டு வவுனி குளத்தில் வீசப்பட்ட இளைஞனின் கொலைக்கு நீதி கோரி போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீதியான விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தாவிட்டால் பாரியளவிலான தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் போராட்டக்காரர்கள் எச்சரித்துள்ளனர்.
வவுனிக்குளத்திலிருந்து கடந்த 30ஆம் தேதி சடலமாக மீட்கப்பட்ட முல்லைத்தீவு ஜோகபுரம் மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய ஆனந்தராசா ஜீவன் என்ற இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கொலையுடன் தொடர்புடைய எவரும் இதுவரை கைது செய்யப்படாத நிலையில் குறித்த இளைஞனின் கொலைக்கு நீதி கோரி மல்லாவி பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கம் என்பன இணைந்து மாபெரும் போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்துள்ளனர். மல்லாவி மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டமானது மல்லாவி காவல்துறை நிலையம் முன்பாக நிறைவடைந்துள்ளது. போராட்டத்திற்கு ஆதரவாக இன்றைய தினம் மல்லாவி பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள் யாவும் மூடப்பட்டிருந்தன. காவல்துறை நிலையம் முன்பு ஒன்று கூடிய மக்கள் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேளை சம்பவ இடத்திற்கு சென்ற மல்லாவி காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இளைஞனின் படுகொலைக்கான நீதியினை பெற்றுத் தருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த காலப்பகுதிக்குள் துரித கதியில் விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன்னிறுத்தாவிடின் பாரிய அளவிலான போராட்டம் ஒன்றினை தாம் மேற்கொள்வோம் என்றும் சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தினையும் தாம் முன்னெடுப்போம் என்று எச்சரித்து காவல்துறை பொறுப்பதிகாரியிடம் மனு ஒன்றினையும் கையளித்துள்ளனர். குறித்த போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீகந்தராசா உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், குடிசார் அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்களின் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பலவிதமான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் தான் இதுக்கு முக்கியமான காரணம். சாதாரணமாக ஒரு மனிதனை கொண்டு போய் ஒருதன் கொலை செய்கிறது சாதாரணமான விடயம் அல்ல. அவனுக்கு பின்புலமான பாதுகாப்பு அங்கே இருந்திருக்கிறது. அந்த பாதுகாப்பு நிச்சயமாக அது யார் என்று கண்டறியப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு இதிலே கதைக்கின்றேன், ஆனால் உத்தரவாதம் இல்லை. இந்த எங்களுடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த இளைஞனுக்கு ஒரு அற்ப சொற்ப ஒரு குறிக்கப்பட்ட நேரத்திலே அவன் 8 மணிக்கு வெளிக்கிட்டு இருக்கிறான் வீட்டை விட்டு. அவனுடைய உயிர் சாதாரணமாக ஒரு மணித்தியாலம் ஒரு 2 மணித்தியாலத்திலே உயிர் பிரிந்திருக்கிறது. இந்த குறிக்கப்பட்ட நேரத்திலே அந்த இளைஞனுக்கு நடந்த ஒரு சம்பவம் ஏன் எங்களுக்கு நடக்காது? எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏன் நடக்காது? எங்களை சார்ந்தவர்களுக்கு ஏன் நடக்காது? அப்ப நாங்கள் சமூகத்திலே எங்களுடைய நியாயத்தை தட்டி கேட்க முடியாதா? எங்களுடைய நியாயம் வெளிப்படக்கூடாதா? சமூகத்திலே உரிமை யாருக்கும் இல்லையா? இந்த பிரதேசத்திலே உள்ளவனுக்கு உரிமை நிச்சயமாக வேண்டும்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்துக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 30 வருடங்களின் பின்னர் வழிபாடுகளுக்கு அனுமதி என்று வழங்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் கடந்த 30 வருட காலங்களாக கீரிமலை கிருஷ்ணர் ஆலயம் காணப்பட்டுள்ளது. உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் கட்டுப்பாட்டின் கீழ் காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்தில் பொதுமக்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 30 வருடங்களின் பின்னர் வழிபாடுகளுக்கு அனுமதி இன்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆலயத்திற்கு சென்று மக்கள் வழிபட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தென்னை மரவாடி மக்களுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் கலந்துரையாடல் ஒன்றினை முன்னெடுத்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் அந்த பகுதி மக்கள் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட தென்னை மரவாடி பகுதி மக்கள் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். குறித்த பகுதி மக்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் முகமாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் கலந்துரையாடல் ஒன்றினை முன்னெடுத்துள்ளார். கலந்துரையாடலில் காட்டு யானை பிரச்சினை, யானை வேலி அமைத்தல், சட்டவிரோத மணல் அகழ்வு, இந்து மயான குறைபாடு போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்த அவர் குறித்த விடயங்களை ஆராய்ந்து தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மக்களிடம் உறுதியளித்துள்ளார்.
இலங்கைக்கான சீன தூதுவர் கி ஷெங்காங் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சீன தூதுவரின் பயணத்துக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது.
சீன அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு சுமார் 1500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வலைகள் அன்பளிப்பு செய்யப்பட்ட நிலையில் அதனை கடற்தொழிலாளர்களுக்கு கையளிக்கும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள சீன தூதுவர் வடக்கு கிழக்கிற்கு பயணம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்காக வடக்கு கிழக்கு சார்ந்து வடக்கில் 4 மாவட்டங்களும் கிழக்கில் 3மாக 7 கடற்தொழில் மாவட்டங்களுக்கும் அவர் பயணம் செய்யவுள்ளார்.
கடந்த காலங்களிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் செய்த சீன தூதுவர் பல்வேறு உதவிப் பொருட்களை மக்களுக்கு வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சீன தூதுவரின் பயணத்திற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக நீதியரசர் RM Sobitha Rajakaruna நியமிக்கப்பட்டுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக RM Sobitha Rajakaruna இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராக கடமையாற்றிய நிசங்க பத்துல கருணாரத்ன வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் நாடு திரும்பும் வரை இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை ஆறுமுகத்தான் குளம் பகுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். விலங்குகளுக்காக வைக்கப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிக்கி இவர் உயிரிழந்திருக்கலாம் என ஓமந்தை காவல்துறையினர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா ஓமந்தை ஆறுமுகத்தான்குளம் பகுதியில் அதிகாலை தோட்டத்திற்கு சென்ற மகனை நீண்ட நேரமாக காணாமையினால் அவரது தந்தை தேடியுள்ளார். இதன்போது காணியின் பின்புறத்தில் குறித்த இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஓமந்தை காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் பத்மநாதன் டயான் என்ற 25 வயதுடைய இளைஞனே மரணமடைந்துள்ளார். குறித்த இளைஞன் விலங்குகளுக்காக வைக்கப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிக்கி உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் தெரிவித்ததுடன் மேலதிக விசாரணைகளை ஓமந்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் ரிசாட் பதியுதீன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் தொடர்பில் எவ்வித விதமான அக்கறையுமின்றி செயற்படுவதாகவும் மன்னார் மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். புத்தளம் வாக்காளர்களை ஏமாற்றும் நோக்கில் ஜனாதிபதி தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் 10 அம்ச கோரிக்கைகளில் முதன்மையான கோரிக்கையாக புத்தளம் வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்வதையும் அதனை தரம் உயர்த்துவதற்கான கோரிக்கையை முன்வைத்தமை மன்னார் மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை தொடர்பிலும் அதன் குறைபாடுகள் தொடர்பிலும் அண்மைய நாட்களாக பலவிதமான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. காயங்களுக்கு பயன்படுத்தப்படும் பிளாஸ்டர் கூட காணப்படாத நிலை வைத்தியசாலையில் காணப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட வைத்தியசாலை நிலை தொடர்பில் மன்னார் மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்றம் சென்ற ரிஷாட் பதியுதீன் எந்தவிதமான அக்கறையுமின்றி செயற்படுவதாக மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
மன்னார் வைத்தியசாலையின் அபிவிருத்தி தொடர்பில் எந்தவித அக்கறையும் செலுத்தாத ரிஷாட் பதியுதீன் புத்தளம் வாக்காளர்களை கவர்வதற்காகவும் அவர்களின் வாக்குகளை சுருட்டுவதற்காகவும் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் 5 வருடங்களுக்கு மேலாக குறித்த வைத்தியசாலையை எட்டிக்கூட பார்க்காத முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் புத்தளம் வாக்காளர்களை ஏமாற்ற ஜனாதிபதி தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் 10 அம்ச கோரிக்கைகளில் முதன்மையான கோரிக்கையாக புத்தளம் வைத்தியசாலை அபிவிருத்தியை முன்வைத்துள்ளமை மன்னார் மக்கள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து 34 கட்சிகள் ஒப்பந்தம். எதிர்காலத்தை கட்டியெழுப்ப அணிதிரளுமாறும் அழைப்பு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ஆதரவான பெரமுன உறுப்பினர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை. கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்படும் என அறிவிப்பு. மல்லாவியில் கொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு நீதி கோரி போராட்டம். தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. குர்ஸ்க் பிராந்தியம் மீதான உக்ரைனின் படை நடவடிக்கை நேட்டோ மற்றும் மேற்குலக நாடுகளின் பங்கு பெற்றலுடன் முன்னெடுக்கப்படுவதாக ரஷ்யா குற்றச்சாட்டு. கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். குற்றவாளிக்கு தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.